விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். ஒன்பது கிரகங்களில் புதன் குரு சேர்க்கை உங்களுக்கு அபரிவிதமான அபாரமான அமோகமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். விருச்சிகம் லக்கணம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான உங்களுடைய லாபாதிபதியான புதனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தாலோ ஒருவருக்கொருவரை பார்த்து பார்வை பரிவர்த்தனையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பணக்காரர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு மற்றும் புதனின் தசையோ புத்தியோ நடக்கின்றபோது உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் புரளும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கின்ற குரு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருந்தாலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்தாலும் அல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு புத்தியோ குரு திசையோ நடந்தேற்கூடிய தருணங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எட்டாம் இடத்திலேயே ஆட்சிபலத்துடன் இருந்தாலும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி உச்ச மூலதிரிகோணத்தில் இருந்தாலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் இருந்தாலும் கண்டிப்பாகவே அமோகமான அபரிவிதமான பணவரவுகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். எனவே viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குருவும் புதனும் சேர்ந்தாலும் பார்வை சேர்க்கை பெற்றாலும் எண்ணற்ற விதத்தில் அளவற்ற பணப்புழக்கங்களை ஏற்படுத்தி உங்களுடைய பொருளாதார நிலையை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுடைய அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இன்னும் சொல்லப்போனால் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், உங்களுடைய முன்னோர்களை மூத்தோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடம் என்பது எந்த விதத்திலாவது பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தானாகவே உங்களை தேடி வரும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான குரு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் இந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது எதிர்பாராத பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். விருச்சிகம் லகனம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு உழைக்காமல் பணவரவுகள் என்பது அபரிவிதமாக உண்டு.
எதிர்பாராத திருப்புமுனைகளால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எட்டாமிடத்திலேயே ஆட்சிபலத்துடன் குருவின் சேர்க்கையோடு அல்லது குருவின் பார்வை சேர்க்கையோடு இருந்தால் உங்களுக்கு எண்ணற்ற முறையில் பணப்புழக்கங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனன காலத்தில் இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் எட்டாம் இடத்தில் புதன் இருந்தாலும் அல்லது புதன் இரண்டாம் இடத்திலும் குரு எட்டாம் இடத்தில் இருந்தால் இந்த குரு புதனின் பார்வை சேர்க்கை என்பது அபரிவிதமான பிரம்மாண்டமான பணவரவுகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அற்புதமான அருமையான கிரக அமைப்பாக அமையும். இது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பண தன வசியத்தை கொடுக்கும். உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுத்து அவற்றில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்து நீங்கள் பணக்காரர்களாக மாறுவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாட்டரி, ரேஸ் போன்றவற்றில் பெரும் கொண்ட பணத்தை பரிசாக அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியும் பார்த்துக்கொள்வது என்பது மிக பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவும் புதனும் எப்போதுமே அபரிவிதமான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஏதாவது ஒரு கிரகம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு அவற்றின் திசையோ புத்தியோ நடந்தாலோ இருந்தால் வந்த கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு அந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் அந்த கிரகம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு அந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு அந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான அமோகமான பணவரவுகள் ஏற்பட்டு நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஆக viruchigam rasi விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு முக்கியமாக பணவரவுகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு தனஸ்தானம் மற்றும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடங்கள் ஆகும். இந்த பதினொன்றாம் இடத்திலும் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் எந்த கிரகங்கள் பலமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
அதேபோன்று viruchigam rasi விருச்சிகம் லக்கணக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் எந்த விதத்திலாவது இந்த குரு அல்லது புதனோடு சம்பந்தப்பட்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலோ ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலோ எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலோ இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான முன்னேற்றங்கள், செல்வ செழிப்புகள், சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு கண்டிப்பாக நீங்கள் பணக்காரர்களாக மாறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாக உண்டு. viruchigam rasi விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லாபாதிபதியான புதன் தனாதிபதியான குரு எந்த விதத்திலாவது உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ அல்லது பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலோ உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே உச்சத்தை நீங்கள் தொடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தின்படி பணவரவுகளை குறிக்கக்கூடிய பணபலம் பொருந்திய ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது பன்னிரண்டு ஸ்தானங்களில் நான்கு ஸ்தானங்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது விருச்சகம் ராசிகாரர்களான உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் இந்த நான்கு இடங்களும் தான் உங்களுக்கு பணவரவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களாக கருதப்படுகிறது. விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அதாவது தனக்காரரான குரு உங்களுடைய தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். ஆக viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கின்றபோது புதனும் குருவும்தான். ஆக விருச்சிகம் ராசிக்காரர்களான விருச்சிகம் லக்னக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பலம் பெற்று இருப்பது அவசியமான ஒன்றாக அமைகிறது. இந்த லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் பலம் இழந்து இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய யோகங்கள் மற்ற கிரகங்களால் கிடைத்தாலும் அந்த யோகங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை தரும். ஆக viruchigam rasi விருச்சிகம் லக்னக்காரர்களான உங்களுக்கு ராசியாதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் மட்டுமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். எனவே உங்களுடைய லக்னாதிபதி முக்கியமானவர். உங்களுடைய லக்னாதிபதி எந்த விதத்திலாவது பலமாக இருக்க வேண்டும். viruchigam rasi விருச்சிகம் லக்னக்காரர்களான உங்களுடைய லக்னாதிபதியான ராசியாதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் இந்த குரு புதன் பார்வை சேர்க்கை இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் உச்சமான நிலையை நீங்கள் கண்டிப்பாக எட்டிப் பிடிக்க முடியும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வை சேர்க்கைதான் உங்களை உச்சத்தை தொடவைக்கும்.
viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசியாதிபதியாக லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புதன் குரு சேர்க்கை பார்வை சேர்க்கை அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும் என்பதில் மாற்றுகருத்து என்பது இல்லை. உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து எந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுக்கு பணவரவு என்பது உச்சத்திற்கு செல்லும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய பார்வை சேர்க்கை என்பது இன்னும் கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். நான்கு இடங்களான இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று போன்ற இடங்களை தவிர மற்ற இடங்களில் கூட குருவும் புதனும் சேர்ந்து இருந்தாலும் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு பணவரவுகள் என்பது உறுதியாக உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய். காலபுருஷ தத்துவத்தில் viruchigam rasi எட்டாவது ராசியாக வருகிறது. விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த விருச்சிகம் ராசிக்குள்ளடங்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் வீரம் தீரம் உடையவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் அதிவிரைவில் முடிக்கக்கூடியவர்கள். கோப குணம் என்பது உங்களுக்கே உரித்தானது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். உங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ச்சியாக செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடியவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எடுத்த பணியை வெற்றிகரமாக முடிக்கும் வரையில் தூங்க மாட்டீர்கள். ஒருவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களுடைய முகத்தில் கூட முழிக்க மாட்டீர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் அந்த அளவுக்கு பிடிவாத குணம் உடையவர்களாக இருப்பீர்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களையுடைய விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக மாற எப்படிப்பட்ட ஸ்தானங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த விதத்தில் இருக்க வேண்டும் என்று இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு அந்தந்த தருணங்களில் உங்களுடைய செயல்பாடுகளை துரிதப்படுத்தி பணவரவுகளை அதிகரித்துக் கொண்டு பணக்காரர்களாக சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள்.